துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரக பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது?
ஆறாம் இடத்திருக்கிற சனியும் 11ஆம் இடத்திருக்கிற கேதுவும் நன்மை பயக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் இந்த நேரத்தில் நண்பர்கள் நம்பினாலோ உறவினர்கள் நம்பினாலோ அதனால உங்களுக்கு ஏமாற்றம் தான் வரும். ராசியும் பார்த்து ராசியுடைய யோகசாரதி குரு பாக்கியத்திலிருந்து பார்க்கிறார். அதனால அவங்க எந்த துறையா இருந்தாலும் சரி எல்லாத்துலேயுமே திடீர் பதவி, திடீர் உதவி, திடீர் உத்தியோகம், திடீர் கல்வி. துலா ராசிக்கு நன்மைதான். விளையாட்டுல தங்கப்பதக்கம் எல்லாம் பெறக்கூடிய ராசி வரும். தேசிய விருதுகள் அந்த துறையில் இருக்கிறதுல வந்து அவங்க விருதுகள் வாங்குவாங்க. பெரியவர்கள் மூலம் கூப்பிட்டு பாராட்டப்படுவாங்க. ரொம்ப கௌரவமான ராசி துலா ராசி. விருச்சிக ராசியுடைய யோகாதிபதி குரு இப்போ 8ல் இருக்காரு. அதனால யோகாதிபதி குரு 8ல் இருக்காரு. ஆனால் யோகத்துக்கு திருதிய சுகாதிபதியான சனி அங்கே இருக்கார். அப்போ வந்து முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர், வெற்றியை கொடுக்கிறவர், தைரிய வீரிய பராக்கிரமங்களை கொடுக்கிறவர், சுகசேமங்களை கொடுக்கிறவர், வாகனாதிகள் வீடுகளை கொடுக்கிறவர் எல்லாம் நல்ல இடத்துல இருக்கார். வீட்டோன் 8ல் இருக்கிறதுனால
விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல கவனமா இருக்க வேண்டிய விஷயம்னு ஏதாவது ஒண்ணு அடிக்கோடிட்டு சொல்லணும்னா அது என்ன?
விருச்சிக ராசி கவனமாக இருக்க வேண்டிய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும். கல்யாணம் ஆகாத பெண்ணாக இருந்தால் எந்த வித காரணம் கொண்டும் அந்த முயற்சியில் ஈடுபடக்கூடாது. அது மாதிரி இருந்துட்டா நல்லது. அது மாதிரி வாகனத்தில் கவனமாக போகணும், அது மாதிரி இருக்கணும். அதுக்கு இடையில இந்த பரிகாரங்களையும் தேடிக்கணும். எப்போ
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நேர்காணல்ல துலாம் ராசிக்காரங்களுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் 4 கிரகங்களின் பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது, எந்தெந்த இடங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பேசுவதற்காக ஜோதிட ஞானி Om Ulaganathan ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஓம் உலகநாதனின் பணிவான வணக்கங்கள்.
ஐயா, இப்ப துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரக பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது?
துலா ராசிக்கு இப்போ இருக்கிறது வந்து துலா ராசிக்கு 11ல் கேது, 6ல் உங்களுக்கு சனி இருக்கார். ஆறாம் இடத்திருக்கிற சனியும் 11ஆம் இடத்திருக்கிற கேதுவும் நன்மை பயக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் இந்த நேரத்தில் நண்பர்கள் நம்பினாலோ உறவினர்கள் நம்பினாலோ அதனால் உங்களுக்கு ஏமாற்றம் தான் வரும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ல் குரு இருக்கார். 8ல் குரு இருக்கிறாரு. இப்போ 8லேருந்து 9க்கு போக போகிறாரு. துலா ராசிக்கு 9க்கு போகிற குரு விருச்சிக ராசிக்கு 8 ஆயிடுவார். அப்போ கம்பேரிசனில் துலா ராசிக்கு இது யோக காலம். துலா ராசிக்கு இது யோக காலம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா லாபத்தில் கேது இருக்கார் 11ல். அதில் ரொம்ப நன்மையாகவே இருக்கும். என்ன அவங்களுக்குன்னா ஆரோக்கியத்தில் கவனமாக பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். அவங்க படிப்பில், கல்வியில், வாழ்க்கையில், கல்யாணத்தில், குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே உயர்ந்த நிலைமைக்கு வருவாங்க. ஆனால் துளாராசிக்காரர்கள் வந்து எப்போ செப்பாடாக இருப்பாங்க. ஏன்னா நரசிம்மருடைய ராசி அது, லட்சுமி நரசிம்மருடைய ராசி. அதனால் அவங்க வந்து எப்போவுமே எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப பிரில்லியண்ட்டாக தான் திங்க் பண்ணுவாங்க. அந்த பிரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுவாங்க. நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை விட ஒரு படி அதிகமாக போவாங்க.
இவ்வளவுதான் அவங்க லிமிட்னுங்கன்னா அந்த லிமிட்டுக்கு மேலே உங்களுக்கு புகழும் கீர்த்தியும் கிடைக்கும். அதனால் துளாராசிக்காரங்களுக்கு இப்போ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 8ல் இருக்கிற குரு 9க்கு மிதுனத்துக்கு வந்துடுறாரு. அதனால் 9க்கு பாக்கியஸ்தானத்துக்கு குரு வந்தோடனே பார்க்க ஆரம்பிக்கிறார் அந்த ராசியை.
அப்ப அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, பொருளாதார வளர்ச்சியெல்லாம் இருக்குமாங்கய்யா?
எல்லாமே பொருளாதாரத்தில், படிப்பில், வேலையில், திருமணத்தில், குடும்பத்தில் அந்த துளாராசிக்காரர்கள் இப்போ குரு மிதுனத்திலிருந்து 5ஆம் பார்வை பார்க்கறதுனால அந்த 5ஆம் பார்வை அங்கே பார்க்கறது மட்டும் இல்லை, துளாராசியின் யோகச்சாரத்தையும் 9ஆம் பார்வையில் பார்க்குறாரு அவர். அதனால் ராசியும் பார்த்து ராசியுடைய யோகச்சாரத்தையும் குரு பாக்கியத்திலிருந்து பார்க்குறாரு. அதனால் அவங்க எந்த துறையாக இருந்தாலும் சரி எல்லாத்துலேயுமே திடீர் பதவி, திடீர் உதவி, திடீர் உத்தியோகம், திடீர் கல்வி, திடீர் திடீர்னு கண்ணு வைக்கிற நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு நன்மைகள் நடக்கும்.
இப்ப குடும்பம் சார்ந்த விஷயங்கள்னா இல்லற வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை இதெல்லாம் எப்படி இருக்கும்?
இல்லற வாழ்க்கையில் 7ஆம் இடம் வந்து அவங்களுக்கு துலா ராசிக்கு மேஷந்தான் வருது உங்களுக்கு. அதனால சமசப்தம ராசியில் மேச ராசி வர்றதுனால இந்த ராசியும் அந்த ராசியும் மிதுன ராசி இல்லை. அதனால் இப்போதைக்கு திருமண விஷயத்தில் கொஞ்சம் கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் தள்ளி போடணும், ஆனவங்களாக இருந்தால் அமைதியாக குடும்பத்தை நடத்தணும். நல்ல அதிர்ஷ்டக்காரர் அவங்க, அதில் ஒன்றும் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். இந்த துலா ராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து அதிபதியாக வர்றதுனால களத்திரங்கள் வந்து நல்லதாகவே வரும். துலா ராசிக்கு அப்படி ஒன்றும் அறகுறையாக வராது. அந்த திருமண காலமும் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கடையில் அவங்களுக்கு கல்வி, அவங்கள ஆப்ரேட் பண்ணுறாங்க, யார் அவங்கள வழிநடப்படுத்துகிறாங்களோ அவங்க சரியாக வழிநடப்படுத்திட்டாங்கன்னா உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க.
ஐயா, இப்ப துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரக பெயர்ச்சி காலகட்டத்துல திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அது எப்படி அமையுங்க ஐயா?
தாராளமாக சில திருமண வயதினுடையவர்களுக்கு திருமணம் செய்யலாம். அதுவும் குரு பார்வை ராசிக்கு இருக்கிற போது சிறப்பாக பண்ணலாம்.
சொத்து பத்து வாங்குறது, வண்டி வாகனம், புது வீடு, இது சார்ந்த விஷயம்.
அவங்க தொடர்ந்த சொத்து சுகங்களோடு இருப்பாங்க, பழைய சொத்துக்களை புதுப்பிப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள்ங்கிறது கொஞ்சம் சொல்ல முடியாது, அது இருந்தால் அதை பாதுகாக்கணும். பூர்வீக சொத்து இருந்தால் இப்போ இருக்கிற சொத்து சுகங்களெல்லாம் அவங்களுக்கு 4 நாள் வேணால் சொத்து சுகம் வளரும். துலா ராசி கன்னி ராசி இருக்கிற வீடுகளுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரனும் புதனும். அதனால சுக்கிரன் வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடியவர். அதுக்கும் யோகாதிபதி சனி, இதுக்கும் யோகாதிபதி சனி. அதனால் கன்னி துலா ராசிகளுக்கு யோகாதிபதி சரியாகவே வர்றதுனால அவர் யோகத்தை கொடுத்தே தான் தீரும். இப்போ யாரும் அதை மறைஞ்சிட்டாரு அப்படி ஆயிட்டாரு. ஒரு கிரகம் யோகாதிபதியாக இருந்தால் எங்கே இருந்தாலும் அந்த ராசியை கோஆப்ரேட் பண்ணி அந்த ராசியினுடைய அனுசரணையோட நன்மையை தான் செய்யும்.
ஐயா, இப்ப துலாம் ராசியில இருக்க பெண்களுக்கு அவங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள், வீட்டுல இருக்காங்கன்னா குடும்ப தலைவிகள் அவங்களுக்கான விஷயங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும்?
ஒன்று வீட்டில் இருக்கிற குடும்ப தலைவிக்கு நல்லாயிருக்கும், வேலை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும், படிப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வேற உங்களுக்கு வாகனாதிகள், வீடு வாசல், சொத்து சுகங்களும் மென்மேல வளர்ச்சி அடையக்கூடியது தான்.
அவங்கள யார் திருமணம் செய்தாலும் அவங்களுக்கும் நல்ல பெரிய நன்மைகள் நடக்கும்.
இப்ப துலாம் ராசியில இருக்கவங்களுக்கான கல்வி சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், விளையாட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சரியா இருக்குமா?
இந்த காலகட்டம் துலா ராசிக்கு நன்மை தான். விளையாட்டில் தங்கப்பதக்கம் எல்லாம் பெறக்கூடிய ராசி வரும். தேசிய விருதுகள் அந்த துறையில் இருக்கிறதுல வந்து அவங்க விருதுகள் வாங்குவாங்க. மூத்தவர்கள் பெரியவர்கள் மூலம் கூப்பிட்டு பாராட்டப்படுவாங்க. ரொம்ப கௌரவமான ராசி துலா ராசி.
இப்ப கௌரவம்னு சொன்னீங்க. அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில இருக்கவங்களுக்கான விஷயங்கள் இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும்?
பொது வாழ்க்கையில் அவங்களை ஏமாத்திடுவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்க யாருக்காக உழைக்கிறாங்களோ அந்த உழைப்பை அவங்க பயன்படுத்திக்கிட்டு சுயநலம்ங்கிற போது இந்த உழைப்பு யாரால் உழைச்ச முன்னுக்கு வந்தாங்களோ அவங்கள மறந்துடுவாங்க. துளாராசிக்காரர்கள் செய்கிற உதவியை நண்பர்களோ உறவினர்களோ மறந்துடுவாங்களே தவிர துளாராசியுடைய பெருமை அவங்களுக்கு தெரியாது. போக போக தான் தெரியும்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு உடல் நலன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல எப்படி இருக்குங்க?
கொஞ்சம் இந்த நேரத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துகிறவங்க.
எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்?
சும்மா சாதாரணமான நோய் தான், ஒரு ஜுரங்கிற கை கால் வலி, இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன அசதி சோர்வு, அதெல்லாம் அவங்க ஹார்ட் ஒர்க்குனால தான் வர்றதே தவிர அது ஒரு நோய் கிடையாது. இந்த ஹார்ட் ஒர்க்குனால டயர்ட்னஸ் வரும், தூக்கமின்மை வரும், வேலை பளு அதிகமாக இருக்கும். படிக்கிறவங்களுக்கும் சரி, வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலை பளு அதிகமாக இருக்கும். ஒரு வீடு வேலைக்காரியே இல்லை, அந்த உடனே அந்த வீட்டை பூரா க்ளீன் பண்ணுறது பிடிக்கிறதுனா எவ்வளோ கஷ்டம். அதெல்லாம் பெரிய பாக்கியம் பெண்களுக்கு.
இந்த காலகட்டத்துல துலாம் ராசிக்காரங்கள் புடிச்சுக்க வேண்டிய கடவுள் வழிபாடு அப்படின்னா அது யாருங்க ஐயா?
கடவுள் வழிபாடுனா துளாராசிக்கு நரசிம்மர் தான். நரசிம்மருக்கு திருமஞ்சனம் சாத்தலாம். அதே மாதிரி பிரத்யங்கராவுக்கு இந்த காஞ்ச மிளகா இருக்கு இல்லைங்களா, அதில் ஹோமம் பண்ணலாம். அது ரெண்டும் நல்லது அவங்களுக்கு.
ஐயா, துலாம் ராசிக்காரங்களுக்கான பலன்கள் பார்த்தோம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறதுங்க ஐயா?
விருச்சிக ராசிக்கும் யோகாதிபதி குரு. விருச்சிக ராசியுடைய யோகாதிபதி குரு இப்போ 8ல் இருக்கார். அதனால் யோகாதிபதி குரு 8ல் இருக்கார். ஆனால் யோகத்துக்கு திருதிய சுகாதிபதியான சனி அங்கே இருக்கார். அப்போ வந்து முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர், வெற்றியை கொடுக்குறவர், தைரிய வீரிய பராக்கிரமங்களை கொடுக்குறவர், சுகசேமங்களை கொடுக்குறவர், வாகனாதிகள் வீடுகளை கொடுக்குறவர், எல்லாம் நல்ல இடத்துல இருக்கார். வீட்டோன் 8ல் இருக்கிறதுனால அந்த 8 விட்டு மாறுற வரைக்கும் கொஞ்சம் இந்த ஒரு வருஷம் சுமாராக போகும். அவர் 8 விட்டு மாறிட்டார்னா இந்த பலன் பூரா இப்போ இருந்துக்கிட்டு இருக்கும், அப்போ பிரகாசிக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து சொத்து பத்து வாங்குறது, வண்டி வாகனம், வீடு வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்காங்க ஐயா?
விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து எந்த துறையில் போனாலும் நல்லா இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கு கணவன் மூலம் சாமானியர்களாக இருந்தால் கூட, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யார் விருச்சிக ராசியோ அது பெண்ணாக இருந்தால் கணவன் மூலம், ஆணாக இருந்தால் மனைவி மூலம் அப்படி வரும் சொத்து. அந்த மாதிரி கணவன் வந்து மனைவிக்கு சொத்து சுகங்களை ஏற்படுத்த எடுத்து பார்த்தா அந்த ராசி மெருகு வரும். அது பெண்ணாக இருந்ததுன்னா கணவன் வாங்கணும், ஆணாக இருந்ததுன்னா மனைவி வழியில் வரும். அதுதான் அவங்க சொத்துக்கு உடையவங்க தான், சொத்து சுகங்களுக்கு உடையவங்க தான்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, தொழில் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார வளர்ச்சின்றது எப்படி இருக்குங்கய்யா?
விருச்சிக ராசி வந்து தன யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. இந்த தன யோகாதிபதி குரு வந்து 8ல் இருக்கார் மிதுனத்தில். அப்போ இவங்க என்னன்னு கேட்டால் பெண்ணாக இருந்தால் கணவனுக்கும் கணவன் குடும்பத்தாருக்கும் கட்டுப்பட்டால் தான் வளர்ச்சி, ஆணாக இருந்தால் மனைவிக்கும் மனைவி குடும்பத்தாருக்கும் கட்டுப்பட்டால் தான் வளர்ச்சி. இது ஆப்போசிட்டாக தான் வேலை செய்யும். ஏன்னா ஸ்திர ராசி அது. அது பெண்ணுக்கு இப்படி இருக்கும். பெண்ணுக்கு வந்து ஆண் வீட்டுக்கு கட்டுப்படணும். அவங்கள அன்பு பாசம் மாமனார் மாமியார் மனுஷன் குழந்தையா கணவன் மனைவி அவங்களெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். அப்போ இந்த பெண்ணு நல்ல முன்னேற்றத்துக்கு வந்துடணும். கணவன் வீட்டுக்கு எகெயின்ஸ்டாக போனால் விருச்சிக ராசி நல்லா வராது. இப்போ ஏன்னு கேட்டால் நிறைய விருச்சிக ராசிக்கு திருமண வாழ்க்கையில் பாதிப்பு இருக்குது. நீங்கள் வாஜ்பாய் விருச்சிக ராசி கல்யாணம் இல்லை, இப்போ இருக்கிற பிரதமர் விருச்சிக ராசி கல்யாணம் இல்லை. அப்போ அதுதான் அவங்க மன வாழ்க்கை வந்து டிலே மேரேஜ் இருக்கும், அல்லது மேரேஜ் வாழ்க்கையில் பாதிப்பு இருக்கும். அதனால் அந்த ராசிக்காரர் ஒன்று கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது. பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த கணவன் வீட்டுக்கு விசுவாசமாக இருக்கணும் பெண்ணாக இருந்தால். ஆணாக இருந்தால் கணவன் வந்து அவங்க வீட்டுக்கு விசுவாசமாக இருக்கணும்.
இப்ப விருச்சிக ராசிக்காரங்களினுடைய குடும்ப வாழ்க்கை, இல்லற ஒற்றுமை அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கய்யா?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இல்லற வாழ்க்கை குடும்ப வாழ்க்கைங்கிற அவங்க எதிர்பார்த்த வெற்றி அதில் அடைய முடியாது. அவங்க எதிர்பார்த்த வெற்றி அடைய முடியாது. ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்களே தவிர தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத பொறாமை, தேவையில்லாத பகை அதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதுக்கு அதை வந்து தடுக்கிறதுனா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்களை அவங்க மாற்றிக்கணும். விருச்சிக ராசிக்காரர் தன் கணவன் குழந்தைகளுக்காக தன் கணவன் குடும்பத்துக்காக வாழணும். அப்போ விருச்சிக ராசி சிறப்பு பெறும். அதே விருச்சிக ராசி ஆணாக இருந்தால் மனைவி குடும்பத்தையும் தன் குடும்பமாக பாவிக்கணும். அப்போ அந்த ராசி வாழ்க்கை அந்த விரோதம் பார்த்தாங்கன்னா வேலை செய்யாது.
ஐயா, அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பு இருக்காங்கய்யா?
விருச்சிக ராசிக்கு திருமணம் அமைப்புங்கிற எப்பவுமே டிலே மேரேஜ் தான். விருச்சிக ராசியில் திருமணத்தில் ஜெயிச்சவங்கன்னு சொல்கிறதுக்கு சரியான வாய்ப்பு இல்லை. திருமணத்தினால அவங்க வந்து ஏதோ வாழ்ந்தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லாமே தவிர திருமணத்தில் ஜெயிச்சுட்டாங்கன்னு விருச்சிக ராசியை சொல்ல முடியாது. சில பேருக்கு மன வாழ்க்கை முதல் வாழ்க்கை பாதிக்கும், ரெண்டாவது வாழ்க்கை வரும். அந்த முதல் வாழ்க்கை பாதித்த பிறகு ரெண்டாவது வாழ்க்கை வந்ததுன்னா என்ன செய்யணும்? முதல் வாழ்க்கையிலே நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம், ரெண்டாவது வாழ்க்கையாவது பாதுகாத்துக்கணும் இல்லையா? ரெண்டாவது வாழ்க்கையிலையும் பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் அது பிரச்சனைக்குடைய அந்த நட்சத்திரத்தை பொறுத்து. இப்போ கேட்டையாக இருந்ததுன்னா கிரகம் பலம் இல்லாட்டி கேட்ட நட்சத்திரம் என்ன முயற்சி பண்ணாலும் வரும். அனுஷம் வந்து சனி வலுவாக இருக்கிற போது வலுவாக இருக்கும். அவங்க ஜாதகத்தில் சனி வலுவாக இருந்துச்சுன்னா விருச்சிக ராசி கெட்டிக்கார ராசி தான்.
ஆனால் ஜாதகத்தை பலகீனமாக இருந்ததுன்னா அவங்க சரி வரும். ஆனால் விருச்சிக ராசியினுடைய அமைப்பு என்னன்னா, நம்ம வாழ்க்கையை நம்ம பாதுகாத்துக்கிறோம். அந்த அந்த பாதுகாப்பு தன்மை இருக்கணும். சண்டை, போராட்டம், சண்டை சச்சரவு, பெரியவங்களை மதிக்காதது, கணவனை மதிக்காது, கணவன் குடும்பத்தை மதிக்காது, அப்படிலாம் பெண் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகளை சந்திப்பாங்க. அதே மாதிரி ஆண் இருந்தாலும் இந்த ராசியினுடைய அந்த நட்சத்திரமோ அந்த ராசி அதிபதியோ அவங்களுக்கு எந்த நிலையில் இருக்காங்க அதை பொறுத்து தான் அதோட உயர்வு தாழ்வை பங்கிட முடியும். நம்ம வலுவாக இருந்ததுன்னா நல்ல யோகம், டாப் யோகம் கொடுக்கும். இப்போ பிரதமர் மாதிரி நாட்டோட பேரரசராக்கும். அது வலுவில்லாமல் இருந்தால், இப்போ கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அந்த விருச்சிக ராசிக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. கல்யாணம் ஆகிட்டா அவங்க இன்னொரு ராசிக்குள்ளே கட்டுப்பட்டுறாங்க. அப்போ அவங்க சுதந்திரமாக இயங்க முடியாது.
ஐயா, இப்ப விருச்சிக ராசியில இருக்க இல்லத்தரசிகள், வேலைக்கு செல்கின்ற பெண்கள், பொதுவா பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குங்க?
விருச்சிக ராசி வந்து வேலைக்கு போகிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. குடும்ப இல்லறத்தரசியாக இருக்கிறது தான் விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா வேலையில் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண அவங்களுக்கு அந்த வேலை பளு அதிகமாக வரும். அது செய்ய முடியாமல் ஒரே வேலையில் நிரந்தரமாக இருக்காமல் மாற்றம் மாற்றம் மாற்றமாக மாற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க படிப்பு, அவங்க அந்தஸ்து, அவங்க குடும்பத்தை பொறுத்து அதுக்கு தகுந்த உயர்வுகள் கிடைக்கும். ஆனால் பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. தன யோகாதிபதி நல்லா இருக்கார்.
இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 4 கிரக பயிற்சி காலகட்டத்துல கல்வி சார்ந்த விஷயங்கள், கலைத்துறையில இருக்கவங்களுக்கு அவங்களுடைய பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்?
எல்லாருக்குமே இந்த 8ல் குரு மாறுற வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஒரு தன யோகாதிபதியே போய் 8ல் மறைஞ்சிருக்காரு. மறைஞ்சது மட்டுமில்லை, பகை வீட்டில் இருக்கார். சென்ற வருஷமும் பகை வீட்டில் தான் இருந்தார். அதனால் அவங்க கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்.
இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அரசியல்ல இருக்காங்கன்னா அவங்களோட வாழ்க்கையும் பொது வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும்?
அரசியலில் திருமணம் இல்லாதவங்களாக இருந்தாங்கன்னா புகழுக்கு வந்துடுவாங்க. திருமணமானவங்களாக இருந்தால் அதுக்கு ஒரு பேரலாக ஒரு பதவிகள் அவங்களுக்கு வரும். விருச்சிக ராசிக்காரர் அரசியல் பதவிகளுக்கு உகந்தவங்க தான். ஆனால் திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு யோகம், ஆனவங்களுக்கு ஒரு யோகம். அங்கே தான் நான் சொல்கிறேன், மனைவியினுடைய யோகமும் சேர்ந்தா தான் பிரபலமாக இருக்கும். தனிச்ச யோகம்னா பிரம்மச்சாரியாக இருக்கணும். ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து வேறு எதையும் எதிர்பார்க்காதவங்களாக இருக்கணும். அதனால் விருச்சிக ராசிக்கு அது பெரிய கெடுதல்னு சொல்ல முடியாது. நல்லவங்களாக இருந்தாலும் கூட அவங்களுடைய சேர்க்கை, திருமண வாழ்க்கையோ அரசியல் வாழ்க்கையோ யாரோட சேர்ந்து இருக்கிறாங்களோ அவங்க நல்லவங்களா அமைஞ்சிட்டாங்கன்னா தான் விருச்சிக ராசிக்கு செழிப்பு.
இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உடல்நலன் சார்ந்த விஷயங்கள் இந்த கிரக பயிற்சி காலகட்டத்துல எப்படி இருக்கும் ஐயா?
விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். சின்ன சின்ன சிகிச்சைகள்லாம் வரும். பெரிய பயம் இல்லாட்டி கூட விருச்சிக ராசிக்கு சிகிச்சைகள் வரும்.
விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல கவனமா இருக்க வேண்டிய விஷயம்னு ஏதாவது ஒண்ணு அடிக்கோடிட்டு சொல்லணும்னா அது என்னங்க ஐயா?
விருச்சிக ராசி கவனமாக இருக்க வேண்டிய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும். கல்யாணம் ஆகாத பெண்ணாக இருந்தால் எந்த வித காரணம் கொண்டும் அந்த முயற்சியில் ஈடுபடக்கூடாது. அது மாதிரி இருந்துட்டா நல்லது. அது மாதிரி வாகனத்தில் கவனமாக போகணும், அது மாதிரி இருக்கணும். அதுக்கு இடையில இந்த பரிகாரங்களையும் தேடிக்கணும். எப்போ எல்லா கிரக பாதிப்பு வரும்போது இதுக்கு பிரத்யேகராக தான் தேவதை.
லட்சுமி நரசிம்மருக்கும் பண்ணலாம், பிரத்யங்கராவுக்கும் பண்ணலாம், இது மகிஷாசுர மந்திரி மந்திரம் சொல்லலாம். பைரவருக்கு வந்து ஸ்வீட் பிஸ்கட்டு கிஸ்கட் இனிப்பு வாங்கி கொடுக்கலாம். காகத்துக்கு தயிர் சாதம் எள்ளு கலந்து காகத்துக்கு கிழக்கு பக்கமாக வைக்கணும். காகத்துக்கு சாதம் எப்போவுமே கிழக்கு பக்கம் வச்சா நல்லது. எங்கேயோ ஒரு பக்கம் சாதம் வைக்கிறது அல்ல. அவங்க ராசியை பொறுத்து அந்த கிழக்கு வைக்கணும், மேற்க வைக்கணும், வடக்க வைக்கணும், தெற்க வைக்கணும்னு இருக்கு. காகத்துக்கு சாதம் வைக்கிறது கூட அப்படி வச்சா அந்த பலன் வைக்கும். இந்த ஜாதகத்துக்கு கிழக்கு திசையில் வைக்கணும். அது இல்லாமல் தீபம் போடணும், கண்டிப்பாக தீபம் போடணும். அது விருச்சிக ராசி செவ்வாயுடையதாக இருக்கிறதுனால முருகனதும் சஷ்டி கவசம் படிச்சுட்டு வரலாம். விருச்சிகம் மேஷ ராசிகளுக்கு கட்டாயமாக முருகன் தான் பூரண அனுகிரகம் செய்யக்கூடியவர். இதெல்லாம் இந்த கிரக பரிகாரங்களுக்காக பண்ணுறோம். பிரத்யங்கரா அது இதெல்லாம் நடைமுறையில் அவங்க முருகன் தான்,
அப்ப இந்த காலகட்டத்துல அவங்க புடிச்சுக்க வேண்டிய கடவுள்னா முருகர் தான்.
முருகன் தான்.
நிச்சயமாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் இந்த 4 கிரக பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது, எந்தெந்த இடத்துலலாம் அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா, வணக்கம்.